வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம tnmediait சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து ஒரு ஆறை பற்றி பார்க்க போகிறோம். என்ன ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரி நதியோடைய ஒரு தமிழ்நாட்டில் பாயக்கூடிய ஒரு கிளை நதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கிளை நதியோட பேர் என்ன, கிளை ஆறோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமராவதி. அமராவதி ஆறை பற்றி தான் இன்றைக்கி முழுவதுமாக நம்ம வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். அது எங்கே உருவாகி எப்படி வந்து கலக்குது அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார நம்ம போகலாம். அதாவது அமராவதி அப்படிங்கிற ஒரு ஆறு பார்த்தோன்னா இரண்டு மாவட்டங்களுக்கு முக்கியமான ஒரு நீர் ஆதாரமாக இருக்குது. ஒன்று திருப்பூர் மாவட்டத்துக்கும் இன்னொன்று கரூர் மாவட்டம். இந்த இரண்டு மாவட்டத்துக்கு குடிநீர்லேருந்து விவசாயத்திலேருந்து எல்லாத்துக்குமே ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது வந்து பார்த்தோன்னா இந்த அமராவதி ஆறு தான். இந்த அமராவதி ஆறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எங்கே உருவாகுது அப்படின்னா பழனி மலைக்கும் ஆனைமலைக்கும் இடையில இருக்கக்கூடிய மஞ்சம்பட்டி பள்ளத்தாக்கில் தான் இது என்ன ஆகுதுன்னா உருவாகுது. அந்த உருவாகக்கூடிய அந்த சின்ன ஓடை கூட ஒரு இரண்டு மூன்று சின்ன சின்ன நதிகள், அதாவது சின்ன சின்ன ஆறுகள், காட்டிலேருந்து வரக்கூடிய அந்த சின்ன சின்ன ஆறுகள் வந்து சேர்ந்து அமராவதி ஆறாக ஒரு ஆறு வந்து உருவாகுது. அந்த ஆறுகளோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பாறு, சின்னாறு, தேவாறு. இந்த மூன்று ஆறுகளும் இணைந்து என்ன ஆகுதுன்னா அமராவதி ஆறு அப்படிங்கிற பெயரில் என்ன ஆகுதுன்னா முழுவதுமாக நம்மளுக்கு திருப்பூர் மாவட்டம் ஒட்டி தாராபுரம் அந்த பகுதிகளில் பாஞ்சு கரூர் மாவட்டத்தை வந்து அடையுது. கரூர் மாவட்டத்துலேயும் அதே மாதிரி முழுவதுமாக நீராதாரங்களை கொடுத்து கடைசியில் வந்து காவேரியோட இணையுது. இது ஆக்சுவலி பார்த்திங்கன்னா அந்த மூன்று சின்ன சின்ன நதிகள் கூட சின்ன சின்ன ஆறுகள் கூட இணைந்து ஒரு ஆறாக உருவாகி வரும்போது நம்மளுக்கு அமராவதி அணை அப்படின்னு சொல்லி ஒரு டேம் வந்து கரூரில் இருக்குது. ஸோ அந்த டேம் மூலிமா நீர் தேக்கம் பண்ணி எல்லா பகுதிகளுக்கும் வந்து என்ன ஆகுதுன்னா விவசாயத்துக்காக பயன்படுத்தப்படுறாங்க. ஸோ அந்த முக்கியமான ஒரு அணையில் அந்த அமராவதி அணை அப்படிங்கிறது ஒரு அணை தமிழ்நாட்டில். ஸோ அந்த அணை மூலயமா தான் நம்ம விவசாயத்துக்கு அதிகமாக பயன்படுத்தப்படுது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வரும்போது குதிரையாறு அப்படிங்கிற ஒரு ஆறு வந்து இணையுது. அந்த இதுக்கப்புறம் அதாவது அமராவதி டேமுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த தண்ணி கூட இந்த குதிரையாறு அப்படிங்கிற ஒரு ஆறு இணையுது. ஸோ மொத்தம் நான்கு ஆறுகள் இணைந்து இறுதியாக வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா கரூர் மாவட்டத்தில் காவேரி ஆறில் வந்து இணைஞ்சிருது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தோன்னா இடுக்கி ஒட்டி இருக்கக்கூடிய தமிழ்நாடு பார்டரில் உருவாகக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஓடை தான் ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஆறாக மாறி கடைசியில் வந்து காவேரி ஆறில் வந்து இணையுது. தமிழ்நாட்டில் காவேரி ஆறில் வந்து ஒரு நா ஐந்து நதிகள் இணையுதுன்னா அதில் மிக முக்கிய நதி ஒன்று பார்த்தோன்னா இந்த அமராவதி நதி தான். அமராவதி நதி அப்படிங்கிறது பேர் பார்த்தீங்கன்னா அமராவதிங்கிறது கிடையாது. இதோடைய சங்ககால பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆண் பொருணை அப்படின்னு தான் இதோட பேர், சங்ககால பெயர். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா இங்கே வந்து அதிகமான யானைகள் இந்த காட்டுப்பகுதிகளில் இருக்கிறனால அந்த பேர் வந்து வந்ததாக சொல்லப்படுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சங்க காலத்துக்கு அப்புறம் அதுக்குன்ன பேர் பார்த்தீங்கன்னா ஆம்ரபி. சங்க காலத்துக்கு அப்புறம் அந்த அமராவதிங்கிற அந்த ஆறுக்கு இன்னொரு பேர் என்னென்னா ஆம்ரபி அப்படிங்கிற பேர் வந்தது. இந்த ஆம்ரபி அப்படிங்கிறது தான் கடைசியில் அமராவதி அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா பேர் மாற்றப்பட்டு நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் எல்லா ஆறுகளுமே வற்றக்கூடிய ஆறுகள் தான். இப்போ வைகை நதியாக இருக்கட்டும் எல்லாமே. ஆனால் ஒரு சில ஆறுகள் வற்றாமலும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தாமிரபரணியெல்லாம் ஒரு வற்றாத ஆறு தான், மிக முக்கியமான ஒரு ஆறு தாமிரபரணி. ஆனால் இந்த அமராவதிங்கிறது பார்த்தோன்னா நேற்று காவேரியை பார்த்தனால காவேரி ஒட்டி இருக்கக்கூடிய கிளை நதிகளில் இந்த அமராவதி ஆறுங்கிறது முக்கியனால நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் அமராவதி ஆறை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். மேற்கொண்டு உங்களுக்கு அமராவதி ஆறை பற்றி ஏதாவது டீட்டெயில் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இன்னொரு வீடியோ நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.